என் அன்பு பிள்ளையே, எண்ணம் தான் வாழ்க்கை குழந்தையே. உன் மனதில் ஆயிரம் எண்ணங்கள் ஓடலாம். அவையெல்லாம் உன் குணங்களின் சாயல் எண்ணங்களாய் வருவதென்று இல்லை. எண்ணங்கள் என்பது உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு நிகழ்வென்று வரும்போது உன் எண்ணங்கள் அவர்களுக்கு நீ எவ்வாறு யோசிக்கின்றாய் என்பதில்தான் உன் குணங்கள் எப்படிப்பட்டது என்று நிர்ணயிக்கப்படுகின்றது. எண்ணங்கள் தான் வாழ்க்கை போகும் வழியை முடிவு செய்கின்றது. அப்படி இருக்கையில் எண்ணங்கள் என்பது மிகவும் முக்கியம். அதனால்தான் உன் எண்ணங்களை சரியாக நேர்முகப்படுத்து என்று சொல்கின்றேன். கண்ணாடி துண்டுகள் எப்படி சிறு கீறல் விழுந்தாலும் அது உடைந்து போனது உடைந்ததுதான், அது ஒருபோதும் ஒட்டாது. அதுபோல்தான் எண்ணங்களும் குழந்தையே. ஒரு முறை எதிர்மறையாக யோசிக்க ஆரம்பித்தால் அடுத்த நிகழ்வுகளுக்கும் அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் எண்ணங்கள் முக்கியமானது என்று கூறுகின்றேன். ஆனால் உனக்கான எண்ணங்களை நல்வழிப்படுத்தவே உனக்கான எண்ணத்தின் வழியாய் உன் saiappa நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். உன்னை ஒருபோதும் உடைய விடமாட்டேன் குழந்தையே. உன்னை நல்வழிப்படுத்தவே ஜென்ம ஜென்மமாய் உன்னிடத்தில் தொடர்ந்து உன் உயிராய் நான் இருக்கின்றேன். என் saiappa என்னுடன் இருக்கின்றார் என்று உனக்கு தோன்றுகின்றதா? அது உன்னை எந்த விதமான மாறுதல் வழிக்கும், அதாவது கெட்ட வழிக்கும் போக விடாது குழந்தையே. என் குழந்தை நன்றாக நிம்மதியுடன் இருந்தால்தான் உன் சாயப்பாவாகிய நான் நிம்மதியாக இருக்க முடியும். அதனால் நிச்சயம் உன்னை செம்மைப்படுத்தி உயர்த்துவேன். இந்த துவாரகாமாயி தாயின் கருவில் இருக்கும் உன்னை நிச்சயம் உயர்வடைய செய்வேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் அருளால் ஆசியுடன் உன்னை நன்றாக வளர்த்து வாழ வைப்பேன் குழந்தையே. கலங்காதே, எல்லாம் நான் பார்த்துக் கொள்கின்றேன். எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிடு. தைரியமாக போய்க் கொண்டே இரு. வருத்தத்தை விட்டு பொறுமையாக இரு. உனக்கான இலக்கை நோக்கி போய்க் கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் என்றும் எங்கும் இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன் சென்று முன்பாகவே அதை களைந்து விடுகின்றேன். எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலன் அவரவர் கண்டிப்பாக அனுபவிப்பர். நேர்மைக்கு என்றுமே மரணமில்லை குழந்தையே. கவலையை விடு. எண்ணத்தில் கவனமாக இருந்தால் சொல்லும் செயலும் சரியாக இருக்கும். ஏனெனில் எண்ணத்தின் வெளிப்பாடே சொல்லும் செயலும். சிலரின் வார்த்தைகளை கேட்டு வருந்தி வாழ்வதை விட உன் சாயியின் வாக்கை ஏற்று நிம்மதியுடன் வாழ பழகு குழந்தையே. நான் உன்னோடு இருக்கின்றேன். இதுவரை கஷ்டங்களை மட்டுமே கண்டாய். இனிமேல் உன் வாழ்வில் பல சந்தோஷங்களை காணப்போகின்றாய். saiappa என்று அன்புடன் என்னை வணங்குகின்றார். பிறகு எதற்காக பயப்படுகின்றார்?
பயம் தேவையில்லாதது குழந்தையே. அனைத்தையும் என் saiappa பார்த்துக் கொள்வார் என்று தைரியமாக இரு. இன்னும் சிறிது காலத்திற்கு சங்கடங்களை சகித்துக்கொள். உன் நம்பிக்கை எனும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக நான் உருவாக்குவேன். நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய் தங்கமே. அதற்கு நான் பொறுப்பு. கலங்காதே. உன் மனதில் எண்ணற்ற கேள்விகள் மற்றும் சந்தேகங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. எது உனக்கு தொந்தரவு செய்கின்றதோ அதற்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது எல்லாம் கடவுளின் நாடகம். அவர் பக்தரின் மனதில் கேள்வியையும் சந்தேகங்களையும் எழுப்புவார். கலங்காதே. உன் saiappa உன் மனதை நான் அமைதிப்படுத்துவேன். உன் கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் நான் பதில் கூறுவேன் குழந்தையே. தாய் அன்பிற்கு ஈடாக இவ்வுலகில் ஏதும் இல்லை. தாயை மதிப்பவர் தங்கமாக பிரகாசிப்பது உறுதி. உன் saiappa நான் இருக்கும் வரை உன்னை யாருமே ஒன்றுமே செய்ய முடியாது தங்கமே. நீ அமைதியாக இரு. உன் வாழ்க்கை என் கையில். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை விட்டு உன் saiappa எங்கும் செல்ல மாட்டேன். என்னை திட்ட உனக்கு அனைத்து உரிமையும் உண்டு. என் குழந்தை என்னை திட்டினால் நான் ஏன் கோபம் கொள்ளப் போகின்றேன்? நீ என் செல்ல குழந்தை. நீ வாழ்வில் நன்றாக உயர்ந்து தலை நிமிர்ந்து வாழ்வாய். இது உன் சாய்பாபாவின் பரிபூரண ஆசிகள். மலை போன்ற அறிவு உன்னிடம் ஏராளம் இருந்தாலும் கடுகு போன்று சிறிதாவது அனுபவம் இல்லை என்றால் அறிவு செயல்படாது. விரைவில் திருமண யோகமும் செல்வ செழிப்பும் உனக்கு உண்டாகும். பிரகாசமான ஒளியைப் போன்றே உன்னுடைய வாழ்க்கையும் பிரகாசிக்கும் குழந்தையே. உனது மனம் வருந்தினாலே போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் நிச்சயம் கொடுத்தே தீரும். நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று நினை. அடுத்தவரை நோகடித்து வாழ வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதே. சகல ஐஸ்வர்யமும் கொடுத்து நான் உன்னை பாதுகாப்பேன். அன்பு குழந்தையே, உன் நெஞ்சில் சுமக்கும் சுமையை இறக்கி வைக்கவே நான் வந்துள்ளேன். அதை அறியாமல் நீ மறுபடியும் உன்னுடைய துயரத்தை பற்றியே நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். நீ கொஞ்சம் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அனைத்தையும் ஒரு நொடியில் தீர்த்து விடுவேன். உன் பிரச்சனையை தீர்க்கவே நான் வருவேன் என்பதை விட நான் யாரையாவது உனக்கு நிச்சயமாக அந்த நேரத்தில் அனுப்பி வைப்பேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. உன்னை தவிர வேறு கதி எனக்கில்லை saiappa. இதற்கு மேல் நீ தரும் சோதனைகளை தாங்க உடம்பிலோ மனதிலோ எனக்கு சக்தி இல்லை. தயவு செய்து அருள் புரியுங்கள் saiappa என்று என்னிடம் நீ வேண்டிக் கொண்டிருக்கின்றாய். கலங்காதே தங்கமே, அனைத்தையும் நான் நொடியில் மாற்றி விடுவேன்.
உனக்கு இன்று ஒரு சத்தியம் செய்கின்றேன். நீ இழந்ததை கண்டிப்பாக உனக்கு மீட்டுத் தருவேன். நீ நினைத்தது அப்படியே நடக்கும். திடீரென்று உன் வாழ்வில் வசந்த காலம் வரப்போகின்றது. என்னிடம் நீ வெகு நாட்களாக கேட்டுக் கொண்டிருக்கின்றாய். அந்த குழந்தை பாக்கியத்தை நான் உனக்கு கூடிய விரைவில் தருகின்றேன். என் மீது நம்பிக்கை மட்டும் வை. கூடிய விரைவில் உன் முகத்தில் நான் சந்தோஷத்தை காணப்போகின்றேன். யார் வெறுத்தால் என்ன, யார் விலக்கினால் என்ன? இறுதி வரை என்னுடன் வருவதற்கு என் saiappa இருக்கின்றார் என்று தைரியமாக இரு தங்கமே. உங்களுக்கு இன்று விளக்கு ஏற்ற முடியவில்லையே என்று புலம்பாதே. நீ ஒன்றும் தவறு செய்யவில்லை குழந்தையே. உன்னால் முடியாத காரணத்தினால் தான் நீ ஏற்றவில்லை. காலத்தின் செயலுக்கு நீ உன்னை ஒருபோதும் பொறுப்பேற்றுக் கொள்ளாதே. நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருப்பேன். இது சத்தியம். எதற்குமே கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நான் நிறைவேற்றி காட்டுவேன். என்னை தேடி நீ வர வேண்டாம். நான் உன்னை தேடி வருகின்றேன். ஏனெனில் நீ என் செல்ல பிள்ளையாயிற்றே. எந்த நேரத்தில் உனக்கு மாற்றங்கள் நிகழப்போகின்றது என்பதை கூறவே நான் உன்னை தேடி வந்துள்ளேன். புற உலகினை நம்பியிருக்கும் வரை துன்பம் இருந்து கொண்டே தான் இருக்கும். உன் வெளிமுக பார்வையை உதறித்தள். உள்நோக்கிய பார்வையால் என்னை தரிசி. உனக்கு துணையாக நான் இருப்பேன் தங்கமே. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயத்தை உன் வாழ்வில் கனப்பொழுதில் நான் நடத்தி காட்டுவேன். யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள், விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவர் அவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கின்றது. இன்பமும் துன்பமும் எல்லாம் இறைவன் கட்டளையே. கஷ்டங்களை கொடுத்தவர் அதற்கான தீர்வையும் கொடுப்பார். அன்பு குழந்தையே, என்னை அடைய வழி தெரியவில்லையே என கவலை கொள்ளாதே. நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். அன்பு செலுத்து. நீ அன்பு செலுத்தும் உயிரின் வழியாக என்னை நீ காணலாம். பயம் உன்னை ஒருபோதும் சிந்திக்க விடாது. எதற்குமே பயம் கொள்ளாதே. தைரியமாக செயல்படு. நிம்மதி வேண்டுமென்று தேடுகின்றோமே தவிர ஆசைகளை கைவிட யாருமே நினைப்பதில்லை. ஆசைகளை துறந்து பார். நிம்மதி உன் வசப்படும். எதற்குமே ஒரு முடிவு உண்டு குழந்தையே. நல்லவர்கள் தோற்பதில்லை. உனக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்தவர்கள் தம் செய்கைக்கு வருந்துவர். இன்று முதல் நீடித்த பொறுமையை கைக்கொள். கஷ்டத்தை சகிக்க பழகு. எதையும் தைரியமாக எதிர்த்து நில். என்னில் ஆழமான நம்பிக்கை கொள்பவர்களும் ஆத்மாவில் சுத்தமானவர்களும் பாக்கியசாலிகள். விரைவில் உன்னை துன்பத்தில் இருந்து மீட்டெடுப்பேன். தைரியமாக செயல்படு. நல்ல முடிவை நானே தருகின்றேன். நான் உனக்கு மீண்டும் கூறுவது ஒன்றே ஒன்றுதான். நம்பிக்கையுடன் இரு. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. வெற்றி நிச்சயம். பொறுமை மிக முக்கியம். கடலில் கல் எறிவதா? கடலுக்கு வலிப்பதில்லை. கல்தான் காணாமல் போகின்றது. பரந்த மனதுடன் இருந்தால் விமர்சிப்பவர்கள் அதில் காணாமல் போய்விடுவார்கள். மனிதர்கள் நல்ல எண்ணங்களை விரும்புவதில்லை.
நல்ல தோற்றத்தை மட்டுமே விரும்புகின்றார்கள். நீங்கள் யாரை விரும்புகின்றீர்களோ அவர்களே உங்களை அதிகமாக காயப்படுத்துவார்கள். பலமான மழை பெய்யும் போது லேசான மழை வேண்டும் என வேண்டாதே, உறுதியான குடை வேண்டும் என்று வேண்டு. கடினமான நேரங்களில் கடினம் இனி வேண்டாம் என வேண்டாதே. எந்த கடினத்தையும் தாங்கும் உறுதியை வேண்டு. கடினமான காலங்கள் நிலைப்பதில்லை, உறுதியான மனிதர்களே நிலைத்திருக்கின்றார்கள். தைரியமாக இரு. உனக்காக யாரும் இல்லை என்ற நிலை வரும்போது கூட உனக்காக நான் காத்திருப்பேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே குழந்தையே. எவ்வளவு வயதானாலும் வாழ்வில் ஒரு கஷ்டம் வரும்போது மனம் உடனே தாயைத்தான் தேடுகின்றது. இவ்வுலகில் எதிர்பார்ப்பு இல்லாத ஒரே அன்பு தாய் மட்டுமே. நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி. தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் சொல்லப்படும் விளக்கமும் அர்த்தமற்றதே குழந்தையே. சகுனிகள் நிறைந்த உலகில் சத்தியத்தை மட்டும் வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் சாணக்கியத்தனத்துடனும் இருப்பதே நல்லது குழந்தையே. உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. தேடிக்கொண்டே வாழாதே, வாழ்ந்து கொண்டே தேடு. இதில் தான் வாழ்க்கை பயணமாகின்றது. விடியும் என்று விண்ணை நம்பு, முடியும் என்று உன்னை நம்பு. உனக்கான வெற்றி நிச்சயம். என் தங்கமே, நாம் தேவையில்லை என்று சிலர் நம்மை நினைக்க துவங்கும் முன் விலகி நிற்க கற்றுக்கொள்வது சிறந்தது. எதற்குமே கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். நான் நிறைவேற்றித் தருவேன். தாயின் அருமை நீ வளரும்போது தெரியாது, உன் பிள்ளையை நீ வளர்க்கும் போது தான் தெரியும். எதையும் அதிகம் நினைத்து உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்ளாதே. மண்ணை பிளந்து விதை வெளியே வர சில கடுமையான சூழ்நிலையை சந்தித்தால் தான் முடியும். வாழ்க்கையும் அப்படித்தான் குழந்தையே. உனது கண்ணீர் துளிகள் மிகவும் மதிப்பு மிக்கது. அதை யாருக்காகவோ வீணாக்காதே. நீ போகும் பாதையாவும் இனி சோலைவனமாய் மாறும். விரைவாக இனி நல்லதே நடக்கும். உனக்கான கஷ்ட காலங்கள் முடிந்து நல்ல காலம் பிறந்திருக்கின்றது. நீ எனக்கு செய்த பூஜையின் பலனை அடையப் போகின்றாய். கலங்காதே தங்கமே. நீ படும் அத்தனை போராட்டங்களில் இருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன். நீ நினைத்த செயல் கூடிய விரைவில் என் ஆசியுடன் நடக்கப் போகின்றது. நான் அனைத்தையும் சரி செய்து விட்டேன் குழந்தையே. உன் கையில் கொடுக்கும் நேரத்திற்காகத்தான் காத்து கொண்டிருக்கின்றேன். இனி மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். நீ நினைப்பது கிடைக்கும். என் அற்புத செயல்கள் உன் வீட்டிலும் நிகழும். சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை துளைக்காதே. அனுதினமும் வணங்கும் இந்த Sai நான் உன்னுடன் இருக்கின்றேன். அனைத்திலும் இருந்து நான் உன்னை பாதுகாப்பேன். உன் வாழ்வில் ஒருவரை அனுப்பி உன் வாழ்க்கையையே அழகாக நான் மாற்றுவேன். சகலத்தையும் மாற்றுவேன் தங்கமே. இனி கலங்காமல் மகிழ்ச்சியோடு இரு. கெட்டவை நீண்ட காலம் நிலைத்திருக்காது.
நல்லவைக்கு முடிவே கிடையாது. நீ விதைக்கும் நல்ல எண்ணங்களும் செயல்களும் கெட்டவைகளை அழித்து ஜெயிக்கும். உன் அருமை பெருமை தெரியாதவர்களுக்கு எதையுமே புரிய வைக்காதே. உன் அருமை தெரிந்தவன் நான் உன்னுடன் இருக்கும்போது எதை நினைத்தும் கலங்காதே. பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். நான் இருக்கையில் பதட்டம் எதற்குனக்கு? நன்மையை மட்டுமே நான் செய்வேன். உந்தன் கண்ணீருக்கு யார் வேண்டுமானாலும் காரணமாயிருக்கலாம். உன் சிரிப்பிற்கு நிச்சயமாக நான் காரணமாக இருப்பேன் குழந்தையே. கவலையை விடு. தாய் என்றும் தந்தை என்றும் என்னை கண்டார் சாய்ராம் என்று என் காலை தொட்டு வணங்கினார். என் குழந்தையாகிய உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னை சுற்றி துரோகங்கள் ஆயிரம் உள்ளது. பயப்படாதே, அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வாழ்க்கையை மட்டும் அப்படியே ஏற்றுக்கொள். எப்படி வாழ்வதென்று விழும் ஒவ்வொரு நொடியும் வழிகாட்டும். என் தங்கமே, என்னை சிம்மாசனத்தில் வைத்து அழகு பார்க்கும் உன்னை எப்படியெல்லாம் வைத்து அழகு பார்க்க ஆசைப்படுகின்றேன் தெரியுமா? நீ எனக்கு ஏற்றும் ஒவ்வொரு விளக்கிற்கும் நான் கடமைப்பட்டுள்ளேன். தைரியமாக செல். உன்னை வழி நடத்துவது நான். உனக்கு சாதகமாக இந்த சூழ்நிலையை மாற்றித் தருகின்றேன் என்று நான் உனக்கு உறுதி செய்கின்றேன். நீ இன்று இப்படி இருப்பதற்கு நீயே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றாயோ அப்படி உன்னை நீயே மாற்றிக்கொள்ளும் ஆற்றலும் உன்னுள் தான் உள்ளது குழந்தையே. மனிதர்கள் செய்த தவறை கடவுள் கவனிக்கவில்லை என்று நினைக்கக்கூடாது. எங்கு தவறு, யார் மீது தவறு என்று நன்கு ஆராய்ந்து நடந்து கொள்ள வேண்டும். அனைத்து தவறுகளையும் செய்துவிட்டு பழியை தூக்கி மற்றவர்கள் மீது போட்டால் அவர்களை இந்த ஊர் வேண்டுமானால் நம்பலாம். நான் ஒருவன் பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறக்கக்கூடாது. என் வைரமே, நான் இருக்கும்போது எதற்காகவும் கலங்காதே. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்வானது உன் எண்ணப்படியே அமையும். உன் எண்ணத்தை எப்போதும் தூய்மையாக வைத்திரு. எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, சிறந்த சிந்தனை மற்றும் உயர்ந்த எண்ணங்கள் நம்மை எப்போதும் நிலையாக வைத்திருக்கும். நான் உன்னிடம் பிரார்த்தனை வைத்துக் கொண்டே இருக்கின்றேன். நீ நிராகரித்துக் கொண்டே போகின்றாயே என என்னிடம் நீ கலங்குவது புரிகின்றது தங்கமே. என்னை வணங்கும் உந்தன் கையை எந்த காரணத்திற்காகவும் வேறு எவர் முன்னும் கையேந்த விடமாட்டேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு எது நன்மையோ அதனை உனக்காக உருவாக்கி தருவேன். பொறுமையாக இரு தங்கமே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.